அரசியல் களம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. மணிப்பூர்ல கிறிஸ்தவ மக்களை படுகொலை பண்ணாங்க. அப்பெல்லாம் ஊமையா இருந்தாரு இந்த ஆட்டுக்குட்டி. ஆனா இப்ப சர்ச்சுக்கு போறாரு. எதுக்கு போற? கலவரம் பண்ணக்கூட உனக்கு சர்ச்சில் என்ன வேலைன்றது எங்களுடைய கேள்வி. இல்ல ஒரே ஒரு விஷயம் தான் புரியல மிஸ்டர் அண்ணாமலை. ஒரு கையெறி குண்டை வீசுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிற, அந்த குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய நபர் கவர்னர் மாளிகைக்கு வெளியே பண்றான். ஆனா அங்க தேவாலயத்தை எரிக்கிறான், மக்களை சுட்டு கொல்றான், நிர்வாணமாக்கி கற்பழிக்கிறான். அதுக்கெல்லாம் வாயை பொத்திக்கிட்டு அமைதியா இருந்த உனக்கு ஈனா மானம் சூடு சொரணை இருந்து ரோஷெல்லாம் வருது அப்படின்னா நீ என்ன டேஷுக்கு சர்ச்சைக்கு போற? கலவரம் பண்றவனுக்கு அங்க என்னடா வேலை உங்களுக்கு? எங்க கேள்வி அதான். கலவரம் பண்ணக்கூடிய உனக்கு சர்ச்சில் என்ன வேலை? மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு மக்கள் யார் வேணா போகலாம். நான்லாம் கூட சர்ச்சைக்கு போவேன் வருவேன், அது பிரச்சனை கிடையாது. கலவரத்தை மட்டும் மண்டையில பிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிய, நீ எதுக்கு போற? அங்க கூட்டு கற்பழிப்பு பண்ணாங்க மணிப்பூர்ல. அதான் அந்த அந்த தம்பி கேக்குறான், அவங்க ரெண்டு பேர் கேக்குறாங்க, ஒரு பெரியவர் ஒருத்தர், ஒரு தம்பி ஒருத்தர் கேக்குறான். அருமையான கேள்வி. உனக்கு என்ன வேலை இங்க? நீ கிளம்பு, நீ கிளம்பு, வராதன்ற. பத்தாயிரம் பேரை இங்கேயே இறக்குவான்றாரு. மிரட்டி பாக்குறியா? இந்த மிரட்டல்லாம் நீ வடநாட்டுல பிறந்திருந்தா மிரட்டலாம், தமிழ்நாட்டுல வச்சுக்கிட்டு இந்த மிரட்டுற உருட்டுற எல்லாம் நீ இங்க வச்சுக்காத. அங்க நில அபகரிப்புக்காக நிலத்தை கூறு போடணும்னு நினைச்ச ஒரு கூட்டம் அங்க கொலவெறி தாக்குதல் நடத்தினாங்க கிறிஸ்தவர்கள் மீது. அப்போ உனக்கு எங்கிருந்து வந்தது அக்கறை? அப்ப வாயெல்லாம் பொத்திக்கிட்டு இருந்தியே. தோ இருக்காங்களா குஷ்பு மேடம், நடிகை எதனா பேசிட்டா கொந்தளிச்சு பேசுவாங்க. ஆனா பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை எல்லாம் பார்த்துக்கிட்டு பொத்திக்கிட்டு இருந்துருவாங்க, வாய திறக்க மாட்டாங்க. அதே மாதிரி தானே நீயும் வாயை பொத்திக்கிட்டு இருந்த, பொத்திக்கிட்டே இரு. எதுக்கு? சரி, மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? மணிப்பூர்ல நடந்த கலவரம் பிரச்சனைன்ற ரைட்டு, அந்த பிரச்சனையை ஒடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சோன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவலை சொல்றிய, நாடு பார்த்துக்கிட்டு இருக்கு. நாசமா போனவங்களா? எண்பது வயசு பாட்டிய வீட்டோட வச்சு தீய வச்சு கொளுத்துனீங்களே, எவ்வளவு பெரிய கொடுமை அது. அந்த பாட்டியுடைய கணவர் சுதந்திர போராட்டத்தில் போராடிய தியாகி, சூனக்கிட்டு இருந்தீங்களே நீங்க. ஆங்கிலேயர்கள் காலை புடிச்சு காலில் விழுந்து விழுந்து கேட்டுட்டு இருந்தீங்களே, மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தீங்களே. அததான் சொல்றேன், நீங்க அப்படி இருந்த காலத்துல ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி போராடிய ஒரு நல்ல மனிதர் யாரு? அந்த எண்பது வயது பாட்டியை வீட்டோட வச்சு எரிச்சிங்களே, அவருடைய கணவர் இறந்துட்டாங்க, அவங்க இல்ல. உன்னை யாரு தேவாலயத்துக்கு கூப்பிட்டது? ஒரிசால பாதிரியார் குடும்பத்தை அப்படியே குடும்பத்தோட வச்சு கொளுத்துனீங்களே, ஜீப்ல வச்சு, ஞாபகம் இருக்கா?
அப்புறம் அப்புறம் அதுக்கு அங்க அதுக்கு காரணமா இருந்த அது மொத்த செயலையும் செஞ்ச அந்த நபரை இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியான்ற பேர்ல ஒரு டேஷ் இருக்குல்ல, அந்த மீடியா அப்ப சொல்லுது சைக்கிள்ல வரக்கூடிய சிம்பிளான ஒரு ஆளுன்னு சொல்லுது. இதெல்லாம் கேட்டு அவன் ஜெயிச்சு போட்டான், எம்பியாவும் ஆயிட்டான். எம்பிங்க பாதிரியார கொளுத்திய அந்த நபர் இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஆனாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல ம் மீடியால வந்து சைக்கிள்ல போறாங்கன்னு காட்டுனீங்க. ஏன் அந்த ஃபாதரை வந்து குடும்பத்தோட ஜீப்ல வச்சு குடும்பத்தோட கொளுத்துனாங்களே, ரெண்டு சிறு குழந்தைகளோட வச்சு கொளுத்துனாங்களே, அதை காட்டலையே மீடியா. ஏன் காட்டாது? மீடியான்றது வேற மாதிரி ஆயிடுச்சு இப்போ. அதனால ஒண்ணும் பண்ண ஏன் ஸ்டெயின் சுவாமிங்க பாதிரியாருங்க, அவரு ஆக்சுவலா அவருக்கு ஒரு வியாதி இருந்ததுங்க. உணவை வந்து கூழாக்கி அதை கரைச்சி குடிச்சாதான் முடியும், மென்னு சாப்பிட முடியாத அவரால். அது அவருக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு வியாதி. அவரை தீவிரவாதி மாதிரி ஆர் எஸ் எஸ் அமைப்பு சார்ந்தவங்க தான் தீவிரவாதி. ஆனா அவரை தீவிரவாதி மாதிரி கையெல்லாம் விலங்க போட்டு கட்டில வச்சு அவரை என்னை விடுங்கடா, எனக்கு சாப்பிட முடியாதுடா, மென்னுலாம் சாப்பிட முடியாதுடா, கூழாக்கி தான்டா சாப்பிடணும்னா அதுக்கெல்லாம் அவருக்கு அனுமதி கொடுக்காம அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காம கொலை செஞ்சீங்களே, அது பேர் என்னது? அவருக்கு உணவு இந்த முறைதான் உணவு உண்ண முடியுன்ற ஒரு பிரச்சனை இருக்கும்போது அவருக்கு சரியான முறையில உணவளிக்காம அவர் சாகடிச்சிங்களாடா பாவீங்களா? நீங்க எதுக்குடா தேவாலயத்துக்கு போறீங்க? நல்லா தான்டா இங்க போயிட்டு இருக்கு. மணிப்பூர்ல நடந்தது கிறிஸ்தவர்கள் மற்ற மாற்று சகோதரர்கள் பிரச்சனை இல்லையா? சரி ரைட்டு இருந்துட்டு போகுது. அந்த மத கலவரத்தை என்னத்துக்கு நீ பண்ண அங்க? சரி ரைட்டு ஓகே, மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சியோட இல்ல மாநில ஆட்சி, மாநில ஆட்சி உங்களுக்கு தானே, மத்தியில ஆளுறது நீங்க தானே, கோட்டையும் உங்க கையில தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ம் அசிங்க பிடித்த ஆட்சியாளர்களுக்கு எடுத்துக்காட்டு யார் என்று சொன்னால் பாஜகவினர். அண்ணாமலை அவர்களே, மறுபடியும் கூறுகிறோம், கலவரம் செய்வதற்கு இது வடநாடு அல்ல, தமிழ்நாடு. ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு கலவரம் செய்ய வேண்டிய என்ற எண்ணத்தை ஆழ குழி தோண்டி அதில் வைத்து புதைத்து விடுங்கள் என்று எச்சரிக்கை விடுக்கிறோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.